அதிமுக பொதுச் செயலாளரும் தமிழக எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி கே பழனிசாமி தனது சுற்றுப்பயணத்தில் கம்யூனிஸ்ட் கட்சிகள் குறித்து பல்வேறு விமர்சனங்களை முன்வைத்திருக்கிறார். இது தொடர்பாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் திரு முத்தரசன் அவர்கள் நம்மிடையே இருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். எதிர்க்கட்சி தலைவருடைய இந்த விமர்சனங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
எதிர்க்கட்சி தலைவர் விமர்சனம் செய்தால் அதை பரிசீலிக்கலாம். எதிர்க்கட்சி தலைவர் விமர்சிக்கவில்லை, விமர்சனம் செய்யவில்லை. மாறாக அவர் கடந்த காலத்தில் வகித்த பொறுப்பு, தற்போது வகித்து கொண்ட பொறுப்புகளுக்கு ஏற்ப பேசாமல் கம்யூனிஸ்ட் கட்சியின் மீது அவதூறை பொழிகிறார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குறித்து அவர் பிரச்சாரத்தை பரப்புரைய ஜூலை ஏழாம் தேதி மேட்டுப்பாளையத்தில் தொடங்குகிற பொழுது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அழிந்து விட்டது, தேய்ந்து விட்டது, முகவரியே இல்லை என்று வசைபாடினார். அதிலிருந்து சரியாக ஒன்பது நாள் கழித்து ஜூலை பதினாறாம் தேதி கம்யூனிஸ்ட் கட்சிகளும் விடுதலை சிறுத்தைகளும் எங்கள் அணிக்கு வர வேண்டும், வந்தால் நாங்கள் ரத்தன கம்பளம் விரித்து வரவேற்போம் என்று அழைப்பு விடுத்தார். ஒன்பதே நாளில் ஒரு அழிஞ்சு போன கட்சிக்கு இவர் ஏன் வரவேற்பு கொடுக்குறாரு? ஒரு கட்சி அழிஞ்சு போச்சுது, தேய்ந்து போய்விட்டது, அந்த கட்சிக்கு முகவரியே இல்லை. அப்படிப்பட்ட கட்சியை இவர் எதற்கு அழைக்கணும்? ஒன்பது நாளில் மாறி அழைத்தார். அவர் அழைப்பு விடுத்த பொழுது உடனடியாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் இந்த மூன்று கட்சிகளும் நிராகரித்து விட்டன. உங்கள் அழைப்பை நாங்கள் ஏற்கவில்லை, நிராகரிக்கிறோம் என்று நிராகரித்தது மட்டுமல்ல, நீங்கள் விரித்திருப்பது இரத்தன கம்பளம் அல்ல, இரத்த கரைபடிந்த கம்பளம் என்று விமர்சனம் செய்தோம். உடனே அடுத்த நாள் போய் என்ன பேசுகிறாரு அப்படின்னா, கம்யூனிஸ்டுகள் பணம் வாங்கி விட்டார்கள், கொத்தடிமை ஆகி விட்டார்கள். இதுதான் திரும்ப திரும்ப அவர் பேசிக்கிட்டு இருக்கார். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகம் தனது தோழமை கட்சிகளுக்கு தேர்தலுக்காக, தேர்தல் செலவினங்களுக்காக நிதி கொடுத்தார்கள் என்பது உண்மைதான். இது ஒன்றும் ரகசியமாக கொடுக்கல, இருட்டில் கொடுக்கல, மறைமுகமாக கொடுக்கல, ரொக்க பணமாகவும் கொடுக்கல. வங்கியிலிருந்து அவர்கள் கட்சி கணக்கிலிருந்து, வங்கி கணக்கிலிருந்து எங்கள் வங்கி கணக்கு போடப்பட்டது. ஒவ்வொரு கட்சிக்கும் அப்படி தான் போடப்பட்டது. மார்க்சிஸ்ட் கட்சிக்கு, விடுதலை சிறுத்தைக்கு, கொங்கு மக்கள் கட்சிக்கு, இப்படி தோழமை கட்சிகள் எல்லாவற்றுக்குமே இந்த முறையை தான் பின்பற்றினார்கள். இதில் ஒன்றும் ரகசியங்கள் கிடையாது, பகிரங்கமான கணக்கு இந்த கணக்கு. இந்த கணக்கில் குறித்து தேர்தல் ஆணையத்திடம் திமுகவும் கணக்கு கொடுத்திருக்கிறது, தோழமை கட்சிகளும் கணக்குகள் கொடுத்திருக்கின்றன. இது தெரியாமல் ஏதோ ரகசியமாக திருட்டுத்தனமாக நடந்ததைப் போல அவர் பேசி வருகிறார். இப்படி அவர் பேசுவதற்கு காரணம், குறிப்பாக தொடர்ந்து போகிற இடங்களிலெல்லாம் கம்யூனிஸ்டுகள் மீது அவர் வசைமாறி பொழிவதற்கு, அவதூறு பேசுவதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, தங்களது கட்சியின் கொள்கையை அவர் கைவிட்டு விட்டார். குறிப்பாக ஜெயலலிதா அவர்கள் பாஜகவோடு கூட்டணியிலிருந்து தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றியும் பெற்று திரு வாஜ்பாய் அவர்களை பிரதமராக்கிய பெருமை ஜெயலலிதாவுக்கு உண்டு.
வாஜ்பாயுடைய ஆட்சியில் அதிமுகவை சேர்ந்த பல நண்பர்கள் அமைச்சர்களாகவும் இருந்தார்கள். அப்படி இவர் ஆதரித்து பிரதமராக்கிய அந்த ஆட்சியை, ஆட்சிக்கு அளித்த ஆதரவை ஜெயலலிதா அவர்கள் திரும்ப பெற்று அந்த ஆட்சி கவிழ்ந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அதற்கு பிறகு சென்னையிலே நடைபெற்ற இஸ்லாமிய பெருமக்கள் கலந்து கொண்ட அந்த மாநாட்டில் ஜெயலலிதா அவர்கள் பேசுகிற பொழுது, நான் ஒரு தவறை செய்துவிட்டேன், அந்த தவறை ஒப்புக்கொள்ளுகிற துணிச்சல் எனக்கு உண்டு. அவர் தவறு என்று சொல்வது பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தது தவறு, நான் அந்த தவறை செய்து விட்டேன், அந்த தவறை ஒப்புக்கொள்ளுகிற தைரியம் எனக்கு இருக்கிறது, இனி ஒருபோதும் பாஜகவோடு நான் கூட்டணி சேர மாட்டேன் என இஸ்லாமிய பெருமக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உறுதியளிக்கிறேன் என்று ஒரு மாபெரும் பொதுக்கூட்டத்தில் இஸ்லாமியர் நடத்திய மாநாட்டில் அவர் தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு அறிவித்ததை எடப்பாடி நினைவில் வைத்திருக்கிறாரா வைத்துக்கொள்ளவில்லையா என்பது தெரியவில்லை. ஜெயலலிதா அவர்கள் உயிரோடு இருக்கிற வரையில் பாஜகவோடு அவர் அளித்த உறுதிமொழியை காப்பாற்றினார். பாஜகவோடு கூட்டணி சேரவில்லை. கூட்டணி சேராது மட்டுமல்ல, பாஜக அரசு கொண்டு வந்த மக்களுக்கு விரோதமான பல சட்டங்களை நிராகரித்தார். குறிப்பாக உதய் மின் திட்டம், அதை மோடி ஆட்சியில் கொண்டு வந்த பொழுது அதை நான் ஏற்க மாட்டேன், அது தமிழ்நாட்டு மக்களை பாதிக்கும், ஆகவே அதை நிராகரிக்கிறேன், கையெழுத்து போட மாட்டேன் என மறுத்தார். ஆனால் எடப்பாடி முதலமைச்சர் ஆன பிறகு அந்த திட்டத்தை, மக்களுக்கு எதிரான அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு அமைச்சர் தங்கமணி அவர்கள் கையெழுத்திட்டார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் மறந்துவிடவில்லை. ஆகவே கொள்கையில் உறுதியாக நிற்க முடியாத எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவோடு பிறகு கூட்டணி இல்லைன்னாரு, பாஜகவோடு சேர்றவன் மனுஷனே இல்லைன்னு கூட பகிரங்கமாக சொன்னார். இப்போ திரும்ப போய் அவர் சேர்ந்துட்டார். இப்படி சேர்ந்ததற்கான காரணம் என்ன, கொள்கை ரீதியாக என்ன காரணம்னா அந்த காரணத்தை அவர் சொல்ல மறுக்கிறார். கூட்டணி வேறு கொள்கை வேறுங்கிறார். கொள்கை இல்லாமல் ஒரு கூட்டணி நிச்சயமாக இருக்கவே முடியாது. கூட்டணி வேறு கொள்கை வேறு என்று சொல்வது நகைப்புக்குரியது. அதனால் அது மட்டும் இல்லாமல் அவர் தொடர்ந்து சொல்வது, நாங்கள் மெகா கூட்டணி அமைக்கப் போகிறோம், மெகா கூட்டணி அமைக்கப் போகிறோம், பலம் வாய்ந்த கூட்டணி அமையும் என்று அவர் திரும்ப திரும்ப சொல்லுகிறார். யாரும் அவரோடு சேரவில்லை. இன்னும் சொல்ல போனால் பாஜக அதிமுக கூட்டணி கிடையாது. பாஜக எடப்பாடியை நெருக்குதல் பண்ணி நெருக்கடிக்கு உள்ளாக்கி எடப்பாடியை கூட்டணியில் சேர்த்திருக்கிறார். பாஜகவுக்கும் எடப்பாடிக்கு தான் கூட்டணியை தவிர பாஜகவுக்கும் அண்ணா தான் கூட்டணி இல்லை. ஏன்னா அந்த கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் யாரும் விரும்பவில்லை, ஏற்கவில்லை. அதனால்தான் அன்வர் ராஜா போன்றவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு திமுகவில் போய் சேர்ந்திருக்கிறார்கள். இன்னும் பலர் அதே நிலையில்தான் இருக்கிறார்கள். இந்த கூட்டணியை அவர்கள் மனம் ஒப்பவில்லை. ஜெயலலிதா எதிர்த்த கூட்டணி பிஜேபி, அது ஒரு மதவாத கட்சி, வகுப்புவாத கட்சி, அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான கட்சி, மதச்சார்பின்மை கொள்கைக்கு எதிரான ஒரு கட்சி, கல்வி கல்வியில் மனு தர்மத்தை புகுத்துகிற கட்சி என்று பல்வேறு விமர்சனங்கள் பாஜக மீது இருக்கிறது. ஆகவே அந்த தொண்டர்கள் ஏற்கவில்லை. ஆகவே தனது தொண்டர்களை சமாதானப்படுத்த அவர் கம்யூனிஸ்டுகள் மீது வசமாறி பொழிவதன் மூலமாக அதை சாதிக்கலாம் என்று அவர் அவதூறு பேசி வருகிறார். இன்னும் தரந்தாழ்ந்த முறையில் பேசுகிறார். கழுதை தேய்ந்து கட்டெரும்பாகிவிட்டது என்று கம்யூனிஸ்டுகளை பற்றி கூறுகிறார். கம்யூனிஸ்டுகளை பற்றியும் கம்யூனிஸ்டுகளின் தியாகத்தை பற்றியும் கம்யூனிஸ்டுகளின் போராட்டத்தை பற்றியும் போராட்ட குணங்களை பற்றியும் எடப்பாடி அவர்கள் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லது படித்து தெரிந்து கொள்ள வேண்டும். படிப்பதில் சிரமம் இருந்தால் கேட்டாவது தெரிந்து கொள்ள வேண்டும். இது தெரியாமல் அரைகுறையாக அரைவேக்கட்டுத்தனமாக தான் நினைத்தது நடக்கவில்லை என்பதற்காக இன்னொரு கட்சியின் மீது அவதூறு பேசுவது அவர் வகித்த வகிக்கிற பொறுப்பிற்கு அழகல்ல. அவர் நினைக்கிற மாதிரி எந்த கூட்டணியும் அமையாது. பாஜகவோடு வேணால் அவர் கூட்டணியாக வைத்துக் கொள்ளலாமே தவிர தமிழ்நாட்டில் பாஜகவை தமிழ்நாட்டு மக்கள் ஒருபோதும் ஆதரிக்க மாட்டார்கள். ஏனென்றால் அது ஒரு பாசிச சக்தி என்பதை தமிழ்நாட்டு மக்கள் நன்கு புரிந்து வைத்துக்கொள்ள வைத்துள்ளார்கள். எடப்பாடிக்கு வேண்டுமானால் அது புரியாமல் இருக்கலாம். பாஜக யாரோடு கூட்டணி வைக்கிறதோ அந்த கட்சிகள் உடைய நிலைமை என்ன என்பதை, மகாராஷ்டிரத்தில் என்ன நடந்தது என்பதை எடப்பாடி அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதை பார்க்க வேண்டும், படிக்க வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும். அதிமுகவுக்கும் அந்த கதிதான் ஏற்படும். அப்படி அதிமுக ஒரு இக்கட்டான நிலைக்கு கொண்டு போய் தள்ளிவிட்டார். இன்னும் சொல்ல போனால் பாரதிய ஜனதா கட்சி ஜெயலலிதாவுடைய மறைவிற்கு பிறகு தமிழ்நாட்டில் அதிமுக தான் ஜெயிச்சு சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. அதை கைப்பற்றி விட வேண்டும், ஆட்சியையே கைப்பற்றி விட வேண்டும் என்று பெரும் முயற்சி செய்தார்கள். சசிகலா பெருமுயற்சி எடுத்து சட்டமன்ற உறுப்பினர்களை எல்லாம் கூவத்தூரில் ஒருங்கிணைத்து அங்கே தங்க வைத்து எடப்பாடி பழனிசாமியின் மீது நம்பிக்கை வைத்து இவரை முதலமைச்சராக்கினார். முதலமைச்சர் ஆக்கியவருடைய கதி என்ன ஆனது என்பது எல்லோருக்கும் தெரியும். ஆக துரோக பட்டியல் பட்டியலில் முதலிடத்தில் இன்றைக்கு இருப்பவர் தமிழ்நாட்டு அரசியலில் எடப்பாடி பழனிசாமி தான். அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள, தற்காத்து கொள்ள கம்யூனிஸ்டுகளை வசமாறி பொழுவதன் மூலமாக தற்காத்து கொள்ளலாம் என்று விரும்புகிறார். அவருடைய விருப்பம் ஒருபோதும் நிறைவேறாது.
அவர் இன்னொரு குற்றச்சாட்டை உங்கள் மேலே வைக்கிறாரு. எங்களுடைய ஆட்சி காலத்தில் தொட்டதுக்கெல்லாம் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்த கம்யூனிஸ்ட் கட்சி இன்றைக்கு விலைவாசி உயர்ந்திருக்கிறது, பல்வேறு சட்ட ஒழுங்கு பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது, ஆனாலும் கம்யூனிஸ்ட் கட்சிகள் எந்த விதமான போராட்டத்தையும் முன்னெடுக்கவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டையும் உங்கள் மீது வைக்கிறார்.
பூனை கண்ணை மூடிக்கொண்டால் உலகமே இருட்டாகி விடாது. தமிழ்நாட்டில் இதுவரைக்கும் எத்தனை போராட்டங்கள் நடந்திருக்கிறது என்பதை தேதி வாரியாக, மாத வாரியாக, கிழமை வாரியாக நான் வெளியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம்.
எங்களுடைய மாநாடு மூன்றாண்டுகளுக்கு ஒரு முறை நடைபெறும். சென்ற மாநாடு திருப்பூரில் நடைபெற்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். அந்த அந்த மாநாடு முடிந்த உடனேயே ஆளுநருடைய அராஜகத்தை எதிர்த்து எங்களுடைய போராட்டம், மிகப்பெரிய போராட்டம், முற்றுகை போராட்டம் நடைபெற்றது. அதிலிருந்து தொடர்ச்சியாக பல்வேறு மக்கள் பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, ஒன்றிய அரசால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, இவளுக்கு எல்லாவற்றுக்கும் நாங்கள் எதிர்த்து போராடி கொண்டு தான் இருக்கிறோம். உதாரணமாக தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தொழிலாளருடைய வேலை நேரம் எட்டு மணி என்பது பன்னிரெண்டு மணி நேரமாக உயர்த்தப்பட்டது. அது உயர்த்திய பொழுது சட்டமன்றத்தில் மிக கடுமையாக எதிர்த்தோம் என்பதை எதிர்க்கட்சி தலைவர் என்கிற முறையில் அறிவார் என்று நான் கருதுகிறேன். சட்டமன்றத்தில் மட்டுமல்ல, வெளியில் போராடியது மட்டுமல்ல, திமுக அரசை முதல்வரை இது சம்பந்தமாக தொடர்பு கொண்டு பேசி உடனடியாக ரெண்டே நாளில் அதை திரும்ப பெறச் செய்தோம். இதெல்லாம் எடப்பாடிக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. ஜூலை ஒன்பதாம் தேதி அனைத்து தொழிற்சங்கங்களும் சேர்ந்து, கட்சி வித்தியாசம் இல்லாமல் அனைத்து தொழிற்சங்கங்களும் இணைந்து ஒன்றிய அரசாங்கத்தினுடைய மக்கள் விரோத, தொழிலாளர் விரோத, விவசாயிகள் விரோத, விவசாய தொழிலாளர் விரோத விலைவாசி உயர்வை கண்டித்து ஒரு மிகப்பெரிய வேலை நிறுத்த போராட்டம் நடைபெற்றது. நாடு முழுவதும் இருபத்தி ஐந்து கோடி தொழிலாளர்கள் அந்த போராட்டத்திலே பங்கேற்றார்கள். தமிழ்நாட்டில் ஒரு கோடி தொழிலாளர்கள் பங்கேற்றார்கள். அந்த போராட்டத்தை அண்ணா தொழிற்சங்கமும் அண்ணா திமுக கட்சியும் நிராகரித்தது, பங்கேற்க மாட்டோம் என புறக்கணித்து துரோகம் செய்தது. இத்தகைய துரோகம் செய்த கட்சி எங்களை பற்றி விமர்சிப்பதற்கு தார்மீக ரீதியான உரிமை கிடையாது.
எட்டாவது நாளாக ரிப்பன் மாளிகை அருகே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இருக்கிறாங்க. எங்களை வந்து கம்யூனிஸ்ட் கல தலைவர்கள் வந்து சந்திக்கலை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டும் அவர்கள் வைக்கிறார்கள். நீங்கள் அந்த தூய்மை பணியாளர்கள் போராட்டத்திற்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
தூய்மை பணியாளர்கள் போராட்டம் ரிப்பன் மாளிகை அருகில் நடைபெறுகிறது. அதனுடைய தலைவர்கள் என்னோடு தொலைபேசியில் பேசி இதற்கு ஆதரவு தெரிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். ஆதரவு தெரிவிக்கக்கூடிய முறையில் ஏஐடியூசினுடைய தமிழ்நாடு ஏஐடியூசினுடைய பொதுச் செயலாளர் தோழர் ராதாகிருஷ்ணன் நேரில் சென்று வாழ்த்தி விட்டு வந்தார். அந்த போராட்ட கோரிக்கைகளை ஆதரித்து வாழ்த்தி விட்டு வந்தார் என்பது மட்டுமல்ல, நேற்று முன்தினம் முதலமைச்சர் அவர்களை வேறு ஒரு பிரச்சனைக்காக நானும் தோழர் சண்முகமும் திருமாவளவனும் நேரில் முதலமைச்சருடைய இல்லத்தில் சந்தித்த பொழுது அங்கே மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்கள், அதே போல் மாண்புமிகு அமைச்சர் வேலு அவர்கள், அன்பரசு அவர்கள் இவர்களெல்லாம் இருந்தார்கள். அப்பொழுது இந்த தூய்மை பணியாளருடைய போராட்டத்தை முதலமைச்சர் கவனத்திற்கு கொண்டு சென்று உடனடியாக இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி விட்டு வந்திருக்கிறோம் என்பது எடப்பாடிக்கு வேண்டுமானால் தெரியாமல் இருக்கலாம்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய செயல்பாடை எப்படி பார்க்குறீங்க? அவங்களுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
தமிழக வெற்றிக் கழகம் நண்பர் விஜய் அவர்கள் புதிதாக கட்சியை தொடங்கியிருக்கிறார்.
திரைப்படத்துறையில் அவருக்கு ஒரு நல்ல அனுபவம் இருக்கிறது. ஒரு நல்ல மிகச்சிறந்த நடிகர் என்பதில் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே நேரத்தில் அரசியல் அவருக்கு புதிது புதிதான ஒன்று தான். இன்னும் அவர் களத்தில் பணியாற்ற வேண்டியது நிரம்ப இருக்கிறது. அவர் நடத்திய முதல் மாநாட்டிலேயே அவர் அறிவித்து விட்டார், நாங்கள் தன்னை முதலமைச்சராக ஏற்றுக்கொள்பவர்கள் எங்களோடு வந்து சேரலாம் என்று அறிவித்து விட்டார். இதுவரையிலும் யாரும் போய் சேரலை. பாஜகவையும் திமுகவையும் நாங்கள் எதிர்ப்போம், அண்ணா திமுகவும் எதிர்ப்போம் என்றும் அவர் அறிவித்திருக்கிறார். நடைமுறையில் திமுகவை விமர்சிப்பதை காட்டிலும் அதிமுக விமர்சிப்பதை காட்டிலும் இதை பிஜேபியை விமர்சிப்பதை காட்டிலும் அதிமுக விமர்சிப்பதை காட்டிலும் திமுகவை விமர்சிப்பதெல்லாம் அவருடைய அறிக்கைகள் மற்றவைகளெல்லாம் அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. அது என்னவென்று அவர்கள்தான் பரிசீலிக்க வேண்டும். அவர் எதிர்காலத்தில் எப்படி செயல்பட போகிறார், என்ன செய்ய போகிறார் என்பதை அவர்தான் தீர்மானிக்க வேண்டும்.
தமிழக வெற்றி கழகம் தொடங்கி அதிமுக பல்வேறு விமர்சனங்களை வைத்திருந்தாலும் அரைவேக்கட்டுத்தனமான விமர்சனங்களுக்கு நாங்கள் எப்பொழுதுமே பதில் அளிப்பதில்லை என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில செயலாளர் முத்தரசன் அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். மாலை முரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் நாகார்ஜுனவுடன் செய்தியாளர் ராஜேஷ்.